வணக்கம். பெற்ற அன்னையை அன்னாய் என்று வாய்பெருக அழைக்கவும் நேரமே இல்லை. உற்றார் உறவினருக்காக உழைக்க ஒரு நாள் ஒரு நொடி இருந்ததே இல்லை. கற்றவர் தமிழர் என்னுமோர் உயர்நிலை காண வேண்டி இல்லந்துறந்து முற்றுங்காலத்தையும் தமிழ் தொண்டாக்கிய தமிழ் முனிவன், கரந்தை தமிழ்ச்சங்க முதற் தலைவர் தமிழவேல் தாவே உமாமகேஸ்வரனார் அவர்களின் 83ஆம் ஆண்டு நினைவு நாளினை முன்னிட்டு கரந்தை தமிழ்ச்சங்க செயலாளர் திரு ரா. சுந்தரவதனம் அவர்களும் நிறைவேற்றுக் கழக உறுப்பினர் திரு மு. பத்மநாபன் அவர்களும் தமிழ் முனிவனின் திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து வணங்கினர். இந்நிகழ்வில் கரந்தை கலைக்கல்லூரி முனைவர் கோ. சண்முகம், உமாமகேஸ்வர மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு வே. சரவணன், ராதாகிருட்டிண தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி க. சத்யா மற்றும் கரந்தை தமிழ்ச்சங்க கல்வி நிலையங்களைச் சார்ந்த ஆசிரிய ஆசிரியைகள் மற்றும் அலுவலக நண்பர்கள் கலந்து கொண்டனர்.